எல்லாமல்ல சிவபெரம்புரின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன் தொடர்ந்து சிவபுராண தொடர்களுக்கு தனித்தனியே தொடர்களுக்காகட்டும் சில சொற்பதங்களுக்காகட்டும் தனித்தனியே விளக்கம் செய்து பதிவு செய்து வருகிறேன் அதில் கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெள்க சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் வைக்கும் சீரோன்கழல் வெழ்கு என்ற இரு தொடரும் ஒன்றின் ஒன்று தொடர்பாக இருப்பதால் தொடர்ந்து அதாவது தொடர் உடல் இயக்க தொடர்புடையதாக இருந்ததால் அதை த தனியே பதிவிட்டிருந்தேன் இதில் கரங்குவிவார் உள்மகிழும் என்ற அந்த ஒரு சொல் இருக்கிறதல்லவோ அந்த உள்மகிழும் என்ற சொல்லுக்கு ஒரு ஆழ்ந்த பொருள் இருக்கிறது பொதுவாக உரையாசிரியர்கள் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்றால் யார் வந்து கரங்குவி குவிகிறார்களோ அதை கண்டு இறைவன் மகிழ்வதாக ஒரு பொருளும் கரங்குவிக்கக்கூடியவர்களை வந்து அவர்களை உள்ளத்தை மகிழ்விப்பான் என்று ஒரு பொருளும் எழுதியிருக்கிறார்கள் அதாவது அருணை வடிவல் முதலீடு எழுதும் பொழுது உள்மகிழ்வித்தளம் கரங்குவிவார் சிறம் குவிவார் நான் செய்க என்று ஒரு குறிப்பு மட்டும் அப்படி கொடுத்து சென்றிருக்கிறார் மிகவும் சிறப்பாக இருக்கிறது மற்ற உரையாசிரியர்கள்லாம் யார் கரம் குவிகிறார்களோ அதனால் வந்து ம உள்மகிழ்ந்து அருள்வார் என்ற அந்த ஒரு பொருளிலே மகி இறைவன் மகிழ்வார் என்று எழுதியிருக்கிறார்கள் இறைவன் மகிழ்தல் பற்றி நிறைய தொடர்கள்லாம் நமது திருமுறை ஆசிரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வேறு ஒரு நோக்கில் வந்து நான் சிந்திக்கும் பொழுது இந்த இறைவனை வழிபட்டு வழிபட்டு திருமுறைகளை எல்லாம் கற்று ஆலய வழிபாடு செய்து பழ அடியார்களோடு அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு கேட்டு சிந்தித்து அதன் பிறகுதான் இறைவன் மீது ஒரு அன்பு வந்து கரங்குவிதல் என்பது நிகழும் கரங்குவிதல் முதலில் கற்றுக் கொடுப்பார்கள் அது வந்து ஒரு செயற்கையாக இருக்கும் குவித்தல் என்ற பேர் இது குவிதல் என்றால் இயற்கையாகவே இயற்கை உணர்வின் அடிப்படையிலே வந்து குவிய வேண்டும் அந்த நயத்தை சென்ற பதிவிலே அதை குவித்திருந்தேன் அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு எப்போ நிகழும்னா அந்த இறைவனை வந்து வழிபடும் போதே உள்ளத்தை நம்மை அறியாமலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நிலை இருக்கு இல்லையா அடியார்களுக்கு அதையும் நாம் வந்து உள்ளத்திலே இறைவனை சிந்தித்து சிந்தித்து உள்ளத்திலே மகிழக்கூடிய ஒரு உன்னத நிலை அது பக்திக்கு வந்து ஒரு அடிப்படை அல்லவா அந்த பொருளிலும் இதை நாம் வந்து பார்க்கலாம் இது வந்து அதாவது முதன்மை ஆசிரியரோட நிலைப்பாட்டிலிருந்து எந்த வித வழுவுதல் எதுவுமே இல்லை அதையும் நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் இப்போ என்னென்னா யார் வந்து இந்த கரகங்கோவி நிலை என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்கிறது என்றால் இறைவனுடைய திருவடியையோ திருவுருவத்தையோ இறைவனுடைய பெருமைகளையோ நினைத்து உள்மகிழ்ந்து அதனால் வந்து தன்னை அறியாமல் குவிந்து குவித்து வணங்கக்கூடியவர்கள் என்று ஒரு பொருள் அப்படியே வந்து எடுக்கலாம் சில சான்றுகள் நாம் பட்ட ஏதாவது சொல்லிவிட்டு போகக்கூடாது சில ஆச்சாரியர்களுடைய கருத்துகள் ஒத்த கருத்துகள் வருகிறதா என்று நோக்கினால் சில எல்லாம் வந்து ஒரு ஆராய்ச்சி வேற ஒன்றும் இல்லை திருமாகரல் என்ற அற்புதமான திருத்தலம் திருஞான சம்மந்த பெருமான் பாடிய திருத்தலம் மாலை வழிபாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ மாகரல் மாலை வழிபாடு செய்து பிரதோஷ நேரம் என்று வைத்துக்கொள்ளலாமே மாதவர்கள் மாதவங்கள் என்றால் கோடி மாதவங்கள் எல்லாம் என்னென்னா சிவபெருமானை நோக்கி செய்தல் தான் உண்மையானதவம் வேறு பிரம்மனை நோக்கியெல்லாம் தவம் செய்திருக்கிறார்கள் சிவபெருமான் வந்து பிரம்மன் வழியாக பலருக்கு அருள் இருக்கிறார்கள் அது அரக்கர்களுக்கு இந்த வரலாறுகள்லாம் இருக்கின்றன இருந்தாலும் என்னன்னா மாதவர்கள் என்றால் சிவதவத்திலே நெருகிலே நின்று இறைவனை எய்துவதற்காக தவம் செய்யக்கூடியவர்கள் ஒன்றி நினைப்பவர்கள் தம்மை மறந்து வழிபடக்கூடியவர்கள் அவர்கள் ஏத்தி மகிழ அவர்கள் போற்றி மகிழ மாகரல் உள்ள மாகரலிலே வீட்டில் இருக்கிறான் என்று சொல்லி உயிரவர்க்கமாகிய இவர்கள் மகிழ்ந்து வழிபட்டார்கள் என்ற குறிப்பு அங்கே இருக்கிறது அதிக திருஞான சம்பந்த பெருமான் கடிக்குளத்து உரைதரு கற்பகத்தை விரும்பு வேட்கையோடு உள்மகிழ்ந்து உரைப்பவர் விதி உடையவர் தாமே என்று சொல்லி அற்புதமான தளர் நம்ம எடுக்கக்கூடிய பொருளுக்கு தொடர்புடையதாக இருக்கிறது மீளவும் சொல்கிறேன் கடிக்குளம்னா திருக்கடுக்குளம் கற்பகநாதர் குளம் என்று சொல்வார்கள் வேதாரண்யத்துக்கும் இடும்பாவனா அடுத்து உஷாத்தனத்துக்கும் இடையில் உள்ள திருத்தலம் அற்புதமான திருத்தலம் ஞானசம்பந்த பெருமானால் போற்றி பரவப்பட்டது கடிக்குளத்து உரைந்தரு கற்பகம் என்றே எல்லா பாடலையும் பாடியிருப்பார் கற்பகத்தை இறைவனை சொல்கிறார் உருவகமாக விரும்பு வேட்கையோடு விரும்பக்கூடிய வேட்கை உள்ளெழுந்து த கட்டுப்பாடு இல்லாமல் வந்து நில்லா அன்மியனோடு என்று சொல்கிறார் இல்லையா அதே போல் விரும்பு வேட்கையோடு உள் மகிழ்ந்து உரைப்பவர் விதி உடையவர் தானே என்றால் விதி என்றால் சிவகதி அடையக்கூடிய உடையவர் உடையவர்தானே என்று சொல்லி ஞான பெருமான் அங்கே சொல்கிறாரு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே நமக்கு நமச்சிவாய பதியத்தில் இறுதியாக இங்கே பூமியிலே அவர் நமக்கு உபதேசித்து செல்லக்கூடிய அந்த பாடலில் வந்து சொல்கிறாரு நாம் வந்து உள்ள மகிழக்கூடியதை நந்தினாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே என்று சொல்லி சிந்தையால் மகிழ்ந்து ஏற்றவாறுனா அப்போ வந்து உள் மகிழ்ந்து கரங்குவித்து போற்ற வல்லவர்கள் இல்லையா இயற்கையாகவே வந்து ஐந்து எழுத்து பார்த்தீங்கன்னா வந்து கரங்குவித்து தானே நம்ம வந்து கூட்டு வழிபாடு செய்யும்போது அப்படி தானே செய்வோம் இல்லை தனி வழிபாடு செய்யும்பொழுதும் இப்படி இந்த அளவுக்காவது கரங்குவித்து தானே வந்து பாடுவோம் அதுதான் அற்புதமாக சொல்கிறாரு நந்திநாமம் நமைச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தம் சொல் சிந்தையால் மகிழ்ந்து வல்லாரெல்லாம் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே என்று சொல்லி அப்படி ஒரு பதை சொல்லியிருக்காரு போல் அப்பர் பெருமான் ஏதாவது சொல்லியிருக்காருன்னா ஒரு நல்ல அற்புதமான தொடர்கள் பாவமும் பழியும் பற்றற வேண்டியவர் ஆச்சாரியர் வந்து உலகோராகிய நமக்கு உபதேசிக்கிறார் நீ எப்படி வழிபட வேண்டும் என்று உபதேசிக்கிறார் பாவமும் பாவமும் பழியும் பற்று அற முற்றிலுமாக அற்று போகணும்னு நீ ஆசை அவனோட பாவம் பழியெல்லாம் முன்னதாக உன்னுடைய வாழ்க்கையில் அறிந்து அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ திட்டமிட்டோ திட்டமிடாமலோ இயற்றிய பாவங்கள்லாம் இருக்குது இல்லையா பன்னிய உலகில் பயின்ற பாவம் என்று சொல்லுவார் இல்லையா போல் ஆவில் அங்கு உகந்து ஆடும் அவன் கடல் அடையாளம் காமிக்கிறார் பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய ஐந்தையும் வந்து நீராடக்கூடிய அவனுடைய திருவடியை மேவராய் மிகவும் மகிழ்ந்து உழுகிமின் அதை வந்து உள்ளத்திலே கொண்டு வந்து நிலைநிறுத்து மிகவும் மகிழ்ந்து சிந்தியங்கள் உழுகுதல்னா நினைத்தல் என்று காவலாளன் கலந்து அருள் செய்மே அப்படி நீங்கள் நினைத்தால் எல்லா அனைத்து உயிர்களுக்கும் காவலாக இருக்கக்கூடிய ஏக எரியாக நமது சிவபெருமான் மகிழ்ந்து அருள் செய்வார் என்று சொல்லி அது ஒரு அற்புதமான ஒரு பாடல் இது அது பாவனாச திருக்குறுந்தொகையில் அதாவது முதல் தொண்ணூற்று ஒன்பதாவது திருப்பதியும் ஐந்தாவது திருமுறையில் முதல் பாடல் அது அறையா உன்னை அல்லால் மகிழ்ந்து ஏற்ற மாட்டேனே எல்லாமே இது வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள் அ அறையா தலைவான என்று பொருள் அரசனே என்று பொருள் உன்னை அல்லால் மகிழ்ந்து ஏற்ற மாட்டேனே திரு மேற்றலி உரையும் மலையே உன்னை அல்லால் மகிழ்ந்து ஏற்ற மாட்டேனே இந்த மகிழ்ந்து என்று சொல்லுவதும் பாருங்கள் மகிழ்ந்த பிறகு தான் அந்த இறைவனை ஏற்றுவது தான் வந்து சிறப்பாக அமையும் அப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் திருமூலர் எதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்த்தா உள்மகிழ்ந்து நின்று அடிதொழ கண்ணவன் என்று கருதும் அவருக்கு பன்னவன் பேரன்பு பற்றி நின்றானே என்று திருமூலர் ஒரு பாடலில் நிறைய பாடலில் சொல்லியிருக்கார் ஒன்று உரிய ஒரு தொடர் உள்மகிழ்ந்து உள் நின்று எப்படி வந்து ஒரு அடியார்கள் இறைவனை ஏற்றி போற்ற வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணத்தை உரைக்கிறார் அங்கே அது ஆகமந்தானே உள்மகிழ்ந்து உள்நின்று உள்மகிழ்ந்து இறைவனை உள்ளத்தேகளை வந்து நிறைத்து மகிழ்ந்து இறைவனை நான் வந்து உள்ளத்திலே வந்து கொண்டு வந்து விட்டோமே என் உள்ளங்கவர் கல்வனே என் உளமே புகுந்து விட்டானே என்று சொல்லி மகிழ்ந்து நின்று அடிதொழ அவருடைய திருவடியை தியானம் செய்ய கண்ணவன் என்றும் கருதும் அவர்களுக்கு கண் கண்போன்ற கடவுளே என்று யார் யார் கருதுகிறாரோ அவர்களுக்கெல்லாம் பண்ணவன் பேரன்பு பற்றி நின்றானே என்று சொல்லி அப்படிப்பட்ட இசையாகவும் பண்ணாகவும் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பெருமான் அப் அன்பால் வந்து இந்த உயிர்களை பற்றி இருக்கிறார் என்று திருமூலர் ஒரு பெரிய ஞான உரை வகித்திருக்கிறார் ஆகவே இவையெல்லாம் வந்து நம்ம சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும் அதற்காகத்தான் இந்த சிவபுராணத்தை தொடருக்கு சில இடங்களிலே பதத்துக்கு பதமும் உறை விளக்கம் செய்து வருகிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்களை நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் சேகராகினா விடைபெறுகிறேன் வணக்கம் சிவாய நம்ம சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம்